நன்றாக நடித்தால் நடிகையர் திலகம், சிறப்பாக நாட்டியம் ஆடினால் நாட்டிய பேரொளி, மனம் கவர்ந்த புன்னகையால் புன்னகை அரசி. நிஜ பெயர் தெய்வநாயகி. 5 பொண்ணுங்க. கேஆர் விஜயா தான் மூத்த பொண்ணு. கேஆர் விஜயா முதல் படம் பண்ணும்பொழுது 14-15 தான் இருக்கும். எந்த பதற்றமும் தனக்கு இல்லை என்கிறார் கேஆர் விஜயா. எல்லாரும் சின்ன பிள்ளையாக தான் நினச்சி சொல்லி கொடுத்துருக்காங்க. திருமணம் ஆனதும் 3 மாதம் கழித்து எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தால் சோம்பேறி ஆயிடுவேன், கிளம்பு நடிக்க கிளம்புன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவது குழந்தையை பார்த்துக்கணும்னு சொன்னதும் அதெல்லாம் வேண்டாம் நீ நடிக்க கிளம்புன்னு திரும்பவும் அனுப்பிச்சிட்டாரு என் வீட்டுக்காரர். சினிமாவுக்கு வந்த 10 வருஷத்துலேயே 100 படம் நடிச்சிட்டேன் என்கிறார் கேஆர் விஜயா. நடிப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், இதை தவிர எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னோடய வீட்டிலேயே தியேட்டர், ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்குது. அப்படி வெளியில் போய் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்னை கூட்டிகிட்டு போவார் என்று தன்னுடைய பேட்டியில் மனம் திறந்து சொல்கிறார் தெய்வநாயகி அலைஸ் கேஆர் விஜயா.